நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வெள்ளலூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குதுங்க. இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க கிராமம். இந்த கிராமம் வந்து இன்னுமே வந்து முழுதாக நகரமயமாக்கப்படாமல் அப்படியே தன்னுடைய பழைய பாரம்பரியத்தை கொஞ்சம் கொஞ்சம் தனக்குள்ளே வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் நிறையா புகழ்பெற்ற கோவில்கள் நிறைய இருக்குது. மக்கள் வந்து இன்னும் முழுதாக நகரமயமாக்கலுக்கு அடிபணியாமல் கிராம வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, தீபாவளி வந்து இந்த வெள்ளலூர் பகுதி மக்களுக்கு மட்டும் வருடத்துக்கு ஒரு இரண்டு மூணு தடவை நான்கு தடவை தீபாவளி வருது. என்ன காரணம்னு கேட்குறீங்களா? அந்த காரணத்தை சொல்கிறேன். இப்போ இந்த வெள்ளலூருங்கிற பகுதி வந்து இந்த கோவை மாநகரம் இருக்குல்ல, இந்த கோவை மாநகரத்தோட புகழ்பெற்ற இடமாலாம் மாறல, அல்லது புகழ்பெற்ற விஷயங்கள் எதுவும் இங்கே நடக்கலை, குப்பை கிடங்கா மாறி போச்சுங்க. கோயம்புத்தூர் மாநகரத்தோட குப்பைகள் எல்லாமே கொண்டு வந்து கொட்டுற இடம் எங்கன்னா இந்த வெள்ளலூர் கிராமம். அதனால தான் இங்கே என்ன ஆகுதுன்னா, வருடத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை தீபாவளி வந்துடுது. என்ன அப்படிங்கிறீங்களா? அடிக்கடி தீ பிடிச்சிக்குதுங்க, வான வேடிக்கை நடக்குது, புஷ்வானம் பறக்குது, இந்த மாதிரி பட்டாசு வெடி சத்தங்கள் கேட்குது. அப்புறம் என்ன அப்படின்னா மக்களுக்கு அதுக்கு கூடுதலாக என்ன கிடைக்குது அப்படின்னா, வாழவே முடியாத அளவுக்கு, மூச்சு விடவே முடியாத அளவுக்கு அங்கே துர்நாற்றம். இரண்டாவது மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த காச நோய், மூச்சு திணறல், புற்றுநோய், இந்த மாதிரி நிறையா வந்து மக்களுக்கு இந்த குப்பை கிடங்கின் மூலமாக பரிசாக கிடச்சிருக்குதுங்க. இதுக்காக இந்த மக்கள் வந்து பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த குப்பை கிடங்கு இங்கேருந்து அகற்றணும், அல்லது இந்த குப்பை கிடங்கை வந்து அதாவது சுகாதார கேடு இல்லாத அளவுக்கு குப்பை கிடங்கை பராமரிக்கணும், இந்த இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு இந்த குப்பை கிடங்கை வந்து பராமரிக்கணும், அல்லது வேறு வழிமுறைகளில் இந்த துர்நாற்றம் வீசாத அளவுக்கு அந்த குப்பைகளை பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறாங்க. பல இயக்கங்கள் போராடிட்டு இருக்குது, எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் யாரு காதுலையாவது விழுமா? யாரு காதுலையும் விழுகாது. யாரு காதில் விழணும்? அரசாங்கத்தின் காதுலையும் அதிகாரிகள் காதுலையும் இது விழணும். ஆனால் அவங்கெல்லாம் வந்து அந்த நேரத்தில் மட்டும் பஞ்சை வச்சு அடைச்சிக்குவாங்க, அதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. நாங்கள் பண்ணுறோம் பண்ணுறோம்பாங்க, அப்புறம் அது விட்டுருவாங்க.
எதனால் இது இப்படி கண்டுக்காமல் விட்டுறாங்க? இந்த அரசு அதிகாரிகளாகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் இது கண்டுக்காமல் விட்டுறாங்களே, என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தீ விபத்து அந்த குப்பை கிடங்குல ஏற்பட்டுருச்சுங்க. அப்புறம் அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் போராடி அந்த தீயெல்லாம் அணைச்சி எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. மாநகராட்சியில் இதுக்குண்டான வரவு செலவு கணக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க, மேயர் தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்னடான்னு பார்த்தோம்னா, மாநகராட்சி வந்து இப்போ இங்கே ஏற்பட்ட தீயை அணைக்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு நாள் மக்கள்லாம் வேலை செஞ்சாங்கல்ல, மக்கள்லாம் பணியாளர்கள் வேலை செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு தேநீர், குளிர்பானங்கள், உணவு, முக்கியமாக பழ வகைகள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்ல விடயம் தானே. மக்கள் வந்து அங்கே பணி செய்கிற மக்கள் வந்து தேநீர் குடிக்கணும், பழங்கள் சாப்பிட்றது பழங்கள் சாப்பிட்றது என்னன்னு எனக்கு புரியல. என்ன பழம் அப்படி சாப்பிட்டாங்க இவங்க, என்ன பழம் அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. உணவு சாப்பிடணும். இதுக்கெல்லாம் அவங்க வந்து கணக்கு கொடுத்துருக்காங்க, செலவு கணக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழரை லட்சம்ங்க. இருபத்தி ஏழரை லட்சம். என்னடா அப்படி என்னடா சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க, அப்படி என்னடா தேநீர் வாங்கி கொடுத்தீங்க, எங்கடா போய் தேநீர் வாங்கிட்டு வந்தீங்க? நேராக எங்காவது தோட்டங்கீது ஒரு ஆயிரம் ஏக்கர் வாங்கிக்கிது எல்லாம் பயிர் செஞ்சு தேநீர் போட்டு கொடுத்தீங்களா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பழ வகைகள் கொடுத்தோன்னு போட்டிருக்காங்க, என்ன பழ வகைகள்னு தெரியலைங்க. ஆனால் இது பாருங்க, இந்த இருபத்தி ஏழரை லட்சத்துக்கு ரசீது இருக்குதுங்க, வாங்கினதுக்கு உண்டான ரசீது இருக்குது. என்ன பண்ணுவீங்க? ஏமாத்தினாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ரசீது இருக்குதுங்க. இனிமேல் தான் விசாரணை வச்சு அந்த ரசீது யார் கொடுத்தா, எப்படி கொடுத்தா, என்ன கணக்கில் கொடுத்தாங்கன்னு விசாரிக்கும் போது தான் பல உண்மைகள் வெளியே வரும். ஆனால் முதல் தகவலே வந்து இது வந்து வதந்தி, இது வந்து உண்மை இல்லை அப்படின்னு மாநகராட்சி விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த ரசீதியெல்லாம் நீங்கள் கிளறி பார்த்தீங்கன்னா அந்த ரசீது எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, யார் மூலமாக வந்துச்சு எல்லாம் தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குப்பை கிடங்குல வேலை செஞ்சவங்கெல்லாம் வந்து முகக்கவசம் போட்டிருக்காங்க. முகக்கவசம் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேரோ எழுநூறு பேரோ வேலை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முகக்கவசம் போட்டிருக்காங்க. அந்த முகக்கவசம் எப்படி வாங்கிக்கிறாங்க அப்படின்னா எத்தனை ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் சில்லறைக்கு வாங்கிக்கிறாங்க முகக்கவசம். ஒரு முகக்கவசம் நம்ம வெளியே சும்மா சாதாரண வாங்கினாலே ஒரு அஞ்சு ரூபா, கடைகளில் வாங்கினா முகக்கவசம் வந்து அஞ்சு ரூபா. இவங்க மொத்தமாக வாங்கும்போது குறைஞ்சது ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கிடைக்கும். எத்தனை முகக்கவசம் இவங்க வாங்கினாங்கன்னு தெரியல, லட்சக்கணக்கில் வாங்கியிருப்பாங்க உங்களுக்கு. ஆனால் வேலை செஞ்சது ஒரு ஆறுநூறு பேர் தான். அது எத்தனை நாள், ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாள் தான் வேலை செஞ்சுருக்குறாங்க அங்கே அந்த குப்பை கிடங்குல. ஆனால் இவங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் சில்லறைக்கு முகக்கவசம் மட்டும் வாங்கிக்கிறாங்க.
என்ன பண்ணுவீங்க? அப்புறம் இந்த வாகனங்கள், அதுக்கு எரிபொருள் டீசலு இந்த மாதிரி விடயமெல்லாம் செலவு பண்ணிக்கிறாங்க. முக்கியமாக க்ரீஸ் அடிச்சு வைக்கிறாங்க. எல்லா வாகனத்துக்கும் க்ரீஸ் எல்லாம் அடிச்சு வைக்கிறாங்க. பராமரிப்பெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அப்புறம் அந்த காலில் போடுற பூட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இப்போ திடீர்னு தேவை ஏற்பட்டதுனால ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பூட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து யாராலையும் நம்ப முடியாத அளவுக்கு தேநீர் குடிச்சு வைக்கிறாங்க. இந்த அறுநூறு பேரும் சேர்ந்து தேநீர் உணவும் சாப்பிட்ருக்குறாங்க. இது எந்த இடத்துல கொண்டு போய் யார் கேள்வி கேட்டு இதை எப்படி விசாரித்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்க வந்து கோவை மாநகராட்சி வந்து ரொம்ப தங்கமான ஆளுங்க, மக்களை மதிக்கிறவங்க. ஏன்னா இவங்க தானே முத முதல்ல இந்த சூயஸ் உள்ளே விட்டாங்க. மக்களெல்லாம் வந்து தண்ணீர் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக பார்த்து பதனமாக அளவாக தண்ணீரை செலவு பண்ணணும் அப்படிங்கிறக்காக தண்ணீருக்கு வந்து கணக்கீடு மீட்ரு பொருத்தி வைக்கிறாங்க. இங்கே கோயம்புத்தூரில் மொ முதல்ல அவங்க வந்து பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அது ரொம்ப மக்களுக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஆளுங்க தான் நம்ம கோயம்புத்தூர் மாநகராட்சிங்க. இதில் தொண்ணூற்றி ஏழு பேர் திமுக கவுன்சிலருங்க, மூணு பேர் அதிமுக கவுன்சிலருங்க. அதனால் வந்து நிர்வாகம் எப்படி தெளிவாக சரியாக நடக்கும்னு நீங்கள் கவனிச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி மக்களுக்கு வந்து எது தேவையோ எது மக்களுக்கு சரியானதோ அதை பண்ணக்கூடியவங்க தான் இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சியில் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால தான் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு வந்து மாற்று திட்டம் எதுவுமே கொண்டு வராமல் அப்படியே குப்பைகளை கொண்டு வந்து கொட்ட வேண்டியது, நாற்றத்தை விட வேண்டியது, அப்பப்போ தீ பிடிக்க வைக்க வேண்டியது, அதுக்கு ஒரு செலவு பண்ண வேண்டியது, அதுக்கு கணக்கு காட்ட வேண்டியது, ரசீது கொடுக்க வேண்டியது, இப்படியே பல காலமாக தொடர்ந்து போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து அரசாங்கம் வந்து சரியாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு உண்டான உதாரணங்கள் இது. இதில் வேறு என்னென்னா மக்கள் வரி பணத்தை வந்து செலவு பண்ணுறதை வந்து சிக்கனமாக பண்ணிக்கிறாங்க. எழுபத்தி ஆறு லட்சமாக என்னமோ தாங்க பன்னெண்டு நாளுக்கு செலவு காட்டிக்கிறாங்க, பெருந்தன்மையாக பண்ணிக்கிறாங்க. மக்கள் வரி பணத்தை வீணாக செலவு பண்ணாமல் சரியான விதத்தில் செலவு பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நம்மளை நம்ப சொல்கிறாங்க. நம்மளும் நம்பிக்குவோம். இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கை வந்து இனிமேல் வந்து சரியாக பராமரிச்சிருவாங்க, இனிமேல் தீ விபத்து ஏற்படாத அளவுக்கு இவங்க வந்து பார்த்துக்குவாங்க. இதையும் நம்ம நம்போன்னு நம்பிக்குவோம். இன்னொரு இரண்டு ஆண்டுகள் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்குதுங்க. அதுக்குள்ளே இந்த குப்பை கிடங்கை வந்து இவங்க வந்து தரமானதாக பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம நம்பணும். வெள்ளலூர் மக்கள் அப்படி தான் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தடையும் திமுக ஓட்டு போட்டு, ரெண்டாவது அதிமுக ஓட்டு போட்டு பல வருடங்களாக இந்த வெள்ளலூர் மக்கள் வந்து நமக்கு நல்லது, அரசாங்கம் திமுகவும் அதிமுகவோ நம்மளுக்கு நல்லது பண்ணிடும் அப்படின்ட்டு அவங்களே மாற்றி மாற்றி தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தொண்ணூற்றி ஏழு பேர் திமுக கவுன்சிலர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த கவுன்சிலர்கள்லாம் இவங்க நல்லது பண்ணுறதுக்காகவே அவதாரம் எடுத்து வந்தவங்கன்னு நம்பி வெள்ளலூர் மக்கள் வந்து அவங்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதனால் அப்பப்போ தீபாவளி கொண்டாடிட்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை தீபாவளி கொண்டாடிட்டு இவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வரி கட்டுவாங்க. அவங்க தேநீர் குடித்து செலவு கணக்கு காட்டிட்டு போயிடுவாங்க. இது இந்த வெள்ளலூர் மக்களோட நிலைமை, தமிழ்நாட்டோட நிலைமை.
இதையெல்லாம் மாறணும்னா நம்ம சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து நம்ம சட்டமன்றத்துக்கு அனுப்பணும், முதலமைச்சராக உட்கார வைக்கணும். அதெல்லாம் மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் பார்த்து தெளிவாகி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைகளுக்கும் கூட ஒரு நல்ல ரொட்டி துண்டு வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிற இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே சிந்திச்சு அவங்களுக்கு தேநீர் குடிக்கிறதுக்காக நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டு சம்பாரித்து எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்த்து மக்களுக்கு வேலை செய்கிற மக்கள் நலனை கருத்தில் கொண்டு இருக்கிற சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க, பகுதி உறுப்பினராக ஆக்குங்க. இனிமேலாவது மக்கள் திருந்தி நல்ல வழியில் நல்ல சமுதாயத்தை படைக்கிறதுக்காக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.